பாவலேறு பெருஞ்சித்திரனாருடைய அன்னை மொழியே. காணா என்ன நம்பருங்க? ஒன்று, ரெண்டுனா மூணுனா ஞாவா, நாலு, அஞ்சு, ஆறு. அதான் இது ஒத்த சொல்லி நாலு, இது ஆறு அப்படின்னு பார்த்தோம். ஆறு வந்துருச்சா? ஏழு சொல்லுங்கள் சத்தமா. எட்டு, ஒம்பது, ஆமாவா? பத்துக்கு இப்படி வரணும். அது ஜீரோவாக மாற்றிட்டாங்க. பூஜ்ஜியம் கண்டுபிடிச்சவன், சுழி கண்டுபிடிச்ச உலகத்தில் யார்? நம்ம தான். கேட்டால் அங்கே ஒருத்தர் யார்? புத்தல் காலத்தில் ஆரியப்பட்டான்னு ஒருத்தர் இருந்தால் கதை, அதெல்லாம் கட்டுக்கதை, எல்லாம் கட்டுக்கதை அது. அப்புறம் சித்த மருத்துவம் அதெல்லாம் நம்மளுது. உணவே மருந்துன்னு சொன்னவன் நம்ம தான். அதிலேருந்து இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, ஆயுர்வேதம் மாற்றிக்கிட்டானுங்க. நம்ம அப்படியே இயற்கையாக கொடுப்பான், இவனுங்க அதை என்ன பண்ணுவான், அவன் எடுத்து சாம்பலாக்கி கொடுப்பான். இவனுங்க சுய அறிவே சுத்தமாக நம்மகிட்ட இந்த திருடுனது எல்லாமே திருடுனது. கேட்டால் நாங்கள் தான் வந்துட்டு உங்கள் உலகத்தை இந்தியாவே படைத்தோம், நாங்கள் யார்ரா அப்படின்னாக்கா நாங்கள் கடவுள்கிட்டருந்து அங்கேருந்து குதித்தோம் அப்படின்னு கதை விட்டுட்டு இருக்கிறானுங்க. சமஸ்கிருதத்தை உருவாக்குனே கடவுளாமா. என்ன கதை விட்றானுங்க, நம்மளும் கேனேன்னு கேட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம். ஏன் இதெல்லாம் நம்ம புரிஞ்சு படிக்காதான் காரணம். அன்னை தமிழே செய்யுள் கொடுத்துருக்காரு. கனிச்சாறு, பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுப்புலேருந்து நிறையா செய்யுள் இருக்குது, அதுலேருந்து ஒரு ஒன்று எடுத்திருக்காரு. தொகுதி ஒன்று. இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்தாய் வாற்று முத்துற்றோம் யாண்டும் எடுத்தாளப்பட்டுள்ளன. இருவேறு தலைப்பில், ஓகே, ரெண்டு தலைப்பில் தமிழ்தாய் வாழ்த்து, இன்னொன்று முந்துற்றோம் யாண்டும், அது ரெண்டுலேருந்து எழுத்து எழுதியிருக்காங்க. தே தென்மொழி தமிழ் சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட துரை. ஃபுல் ஸ்டாப் தானே வச்சிருக்கு, இனிஷியல் அது, சரியா? ஆர் போகிறவங்களாம் இரா, அந்த இனிஷியல் அது. அவங்க அப்பா பேர், அவங்க அப்பா பேர் என்ன? அம்மா பேர் குஞ்சம்மாள். அடுத்தது இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். இவர் எந்த ஊருக்காரரு? சேலத்துக்காரர். யார் யாரெல்லாம் ரொம்ப இவர் பின்பற்றினார்? பெரியார், பாவலேறு, பாவாளர்,
பெரியார், பாவேந்தர், பாவலர்.
ஆ பாவேந்தர் பாவலர்.
பாவலர்.
இவர் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுக் வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்தார். நூல்கள் இவர் இயற்றிய நூல்கள் இதெல்லாம். அவர் வெளியிட்ட இதழ்கள் தென்மொழி தமிழ். அதான தென்மொழி, தமிழ் மொழியை தான் சொல்கிறாங்க தென்மொழின்ட்டு. திருக்குறள் மெய்ப்பொருளை, திருக்குறளுக்கு என்ன பண்ணியிருக்கார்? உரை எழுதியிருக்கார். தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. அரசாங்கம் எடுத்துக்கிச்சு அந்த நூல்லாம். அதுக்கு பணம் கொடுத்துருவாங்க அவங்க ஃபேமிலிக்கு. சரி, என்ன சொல்லியிருக்காரு முதல்ல செய்யுளா அதெல்லாம் பார்த்துட்டு போயிடலாம். சச்சிதானந்தன் சாகும்பொழுது தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மண்ணும் தமிழ் மணந்து வேக வேண்டும். புரியுதா என்னன்னு? தமிழ் படிச்சுட்டே சாகணுமா? அவரோட சாம்பல் எரிக்கிற பொழுது என்ன பண்ணுமா? தமிழ் பாடல்கள் பாடணும். அதான் தமிழ் மணந்து வேக வேண்டும். அவரை எரிக்கும் பொழுது என்ன பண்ணணும்? தமிழ் நூல்களை அவர் முன்னாடி பாடல்களை பாடணும் அப்படிங்கிறார். யாராமா அது? சச்சிதானந்தன். அது கேட்க மாட்டாங்க, விட்டுருங்க சும்மா அந்த மாதிரி. ஏன்னா தமிழில் அவ்வளோ விஷயம் இருக்குது. அன்னை மொழியே அழகு நிறைந்த செந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நுறு நறுங்கனியே. பழமையான மொழிகளுக்கும் பழமை அப்படின்றாங்க. நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே. அதான் சொன்னாங்களே, நிலமெல்லாம் மூழ்கிருச்சு, அப்போ என்னாவது இன்னும் தமிழ் நிற்கிது, அதான் சொல்கிறாங்க. பாண்டிய மன்னனின் மகளே, ஏன்னா அவங்க தான் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்தாங்கன்னு சொல்கிறாங்களே, அதனால். திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே. திருக்குறள் எதில் எழுதப்பட்டிருக்கு? உலக பொதுமுறை. அவ்வளோ விஷயம் இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய லைஃபுக்கு தேவையானது எங்கே இருக்குது? திருக்குறளில். எந்த மொழியில் எழுதப்பட்டிருக்கு? தமிழ் மொழியில். அதனால தான் காந்தியடிகளே சொல்லுவாராமா, நான் அடுத்த பிறவி பிறந்தாக்கா திருக்குறளை தாய்மொழியில் படிக்கிற மாதிரி பிறக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழனாக பிறக்கணும்னு நினச்சிருக்காரு. ஏன்னாக்கா திருக்குறளை தான் மேற்கோள் காட்டி லியோ டால்ஸ்டாய் அவருக்கு லெட்டர் எழுதுவார். அதிலிருந்து தான் காந்தியடிகள் எதை பிடிக்கிறாரு? சத்தியாகிரகா, உண்மையில் நம்பிக்கை, அதை அகிம்சையில் வழியில் பெறுதல், அந்த கான்செப்டே. இன்னும் இந்தியாவுக்கு வழிகாட்டி நம்ம தான். யூனியன் கவர்மெண்ட் வச்சுருக்க எல்லா ஸ்கீமும் நம்மகிட்ட இருந்து திருடினது தான். வீடு கட்டு, பிரதமர் வீடு கட்டு திட்டம் இருக்குல்ல, அது யார் கொண்டு வந்து முத முதல்ல குடிசை மாற்று வாரியம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கொண்டு வந்து அவர் தான் முத முதல்ல ஏழைங்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்குறாரு. ஏழைங்களுக்கு வீடு, நகரப்புறத்துக்கு வேலைக்கு வரான்ல, வீடு கிடைக்காது, ஹவுசிங் போர்டு நகரப்புறத்தில், இதெல்லாம் அவர் தான் உருவாக்குறாரு.
செம்ம மூளை பா, சான்ஸே கிடையாது. அடுத்தது பாண்டிய மன்னனின் மகளே, திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே, பத்து பாட்டு எட்டு தொகையே பதினெண் கீழ்கலைங்க, இதெல்லாம் நமக்கு உங்களுக்கு தெரியும். நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, பொங்கி எழும் நினைவுகளால் தலையணிந்து தலை பணிந்து வாழ்த்துகிறோம். அன்னை மொழியே அழகாந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை தொன்மைக்கும் தொன்மையான மகிழ்த்த நறுங்கனியே, முகிழ்த்த தோன்றிய முகிழ்த்த கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில். சரியா? குமரி கண்டருக்கு இல்லையா, மூழ்கி போன அந்த நாட்டில் அங்கே பிறந்தவளே, மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. யாரை புகழ்றாரு? தமிழை. அடுத்தது இதுவும் இது வரைக்கும் சேர்ந்துருச்சா? தென் தென்னன் மகளே அப்படின்னா தென்னன்னா பாண்டியன். திருக்குறளின் மாண்பு மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே. பாப்பத்தேன்னா என்ன சொல்கிறாங்க? பத்து பாட்டு. பா பத்து, ஓ ரைட், பத்து பாட்டு. பானா பாடல். ம் என் தொகையே எட்டு தொகை. நற்கணக்கே பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். மண்ணுஞ்சிலம்பே மணி ம சிலப்பதிகாரம். மணிமே கலை வடிவே முன்னும் நினைவால் முடிதால வாழ்த்துவதுமே. அந்த குழந்தைங்களுக்கு மனப்பாட பாட்டு இதை கொடுத்துட்டு கூட அவங்களுக்கு அதை பொருள் கேட்கலாம். ஏன்னா யார் எழுதியிருக்கா? ஆமாம், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதியிருக்கு. அடுத்தது செழுமை மிக்க தமிழே. செழுமைன்னா அர்த்தம்? நிறையா சொத் வளம், இலக்கிய வளம், இலக்கண வளம் எல்லாமே இருக்குது. எமக்குயிரே சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு தான் விவரிக்குமோ. சொல்லுதற்கரிய சொல்ல அந்த அளவுக்கு புகழ் இருக்குது, அதை நான் எப்படி என் நாக்கில் சொல்கிறது அப்படிங்கிறார். பழம்பெருமை தனக்கென தனி சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே. பழம்பெருமை ரொம்ப காலத்தில் இருக்குது, சிறப்பான நூல்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கொண்ட தமிழே, வியத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும். ஆமாவா, எல்லா மொழியும் அழிஞ்சு போச்சு, சமஸ்கிருதம்லாம் எங்கே இருக்குன்னே தெரில. இன்னும் இருக்குது தமிழ் மொழி. அழிச்சிருப்பானுங்க கொஞ்சம் விட்டுருந்தா. யார் யாரும் இல்லைன்னா அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு கதை. சரியா? இப்பயும் தொடர்றானுங்க. ஆமாம், வியத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்தக்க தன்மையை வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழ். ஆமாம் தானே, வெளியிலேருந்து வந்தவங்களாம் புகழ்றான், என்னடா தமிழ் இப்படி இவ்வளோ சிறப்பாக இருக்குது, எல்லாமே இருக்குது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இலக்கணம், அக இலக்கணம், அகத்துக்கு பற்றின இலக்கணம், புறத்தை பற்றின இலக்கணம், சரியா, மொழிக்கு இலக்கணம், வாழ்க்கை இலக்கணம் எல்லாமே இருக்காடா அப்படின்னு புகழ்றானுங்க.
பற்றுணர்வை எழும்புகிறது. என் தமிழ் தனித்தமிழே வண்டானது செந்தாமரை தேனை தேனை குடித்து சிறகடித்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம். இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அதுதான். யார் எழுதுனது இது? பாவலேறு பெருஞ்சித்திரனார். செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை. செப்பரிய சொல் சொல்வதற்கரிய ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. என் தமிழ் நான் எவ்வாறு எடுத்து உறைவிக்கும், என்னோடய நாக்கை எப்படி சொல்ல முடியும்? முந்தைய தனிப்புகழ் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலை வேறார் புகழுரையும். ஏகப்பட்ட இலக்கியங்கள் இருக்குது. விந்தை நெடுநிலை வேறார், வேறானா வெளிநாட்டுக்காரன் என்ன பண்ணுறான்? புகழ்றான், இன்னமும் புகழ்றான். உந்தி உணர்வெழுப்ப உள்ள பொங்குது, உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அத்தும்பி பாடும். தும்பினா என்னது? தேனி பாடும். அதுபோல் யாம்பாடி. செந்தாமரையில் தேன், தாமரை மலர் பெருசாக இருக்குமா, தேன் அதிகமாக இருக்கும். அதை குடிச்சிட்டேன்னா ஆகுதாம்மா, அது மயக்கத்தில் கைன்னு பாட்டு சத்தம் போட்டுகிட்டே போகுமா. அது மாதிரி நான் என்ன பண்ணுறேன், உன்னோட புகழ் இதெல்லாம் பார்த்து அதை புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன ஆகிறேன், போதை ஏறின மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். யாம்பாடி அப்படிங்கிறார். முந்துன்றோம் யாண்டும் முழங்க தன் தனித்தமிழே சொன்னவர் யார்?
பாவலர் பெருஞ்சித்திரனார்.
தெரிஞ்சுத்தனா. இதோ.